ஹாய் மக்களை, இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ ஒன்று காமிக்க போகிறோம். நாங்கள் வந்து நெ நெல் பயிர் விவசாயம் பண்ணியிருக்கோம். இப்போ அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அது வளர்ந்து இன்னும் ரெண்டு மூணு நாலு மாதத்தில் வந்து நெல் கொடுக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு அது எந்த லெவலில் இருக்குது, அதை வளர்ச்சியை காமிக்கிறேன் பாருங்கள்.
புலர் மஞ்சள் வானம் காக்குதே, விடியாதா விடியாதா, இருள் நெஞ்சிலூறி சாயமானதே.
நெல் செடியில் வந்து இப்போ நிறைய களை இருக்குது. அதெல்லாம் பிடுங்கிட்டு நல்லா தண்ணி பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. மழை பெய்யுது, வானம் பொழியுது, பூமி விளையுதுங்க மாதிரி தண்ணி தன்னாலே வரும். நான் ரெண்டு மூணு மாதத்தில் வளர்ந்து அறுவடைக்கு வரும். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ கொடுக்குறேன். Thank you மக்களே, பாய், சியூ.
உன் கண்களிலே புத்தம் புது காலை, உன் அருகினிலே புத்தம் புது காலை, என் அருகினிலே புத்தம் புது காலை, என் இதயத்திலே.